நானூறு நபர்களுக்கு திடப்படுத்தல் வழிபாட்டு முறையை கொடுத்து தொடங்கி வைத்தார் சென்னை சிஎஸ்ஐ பேராயர் ஏ பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் அவர்கள். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஓதிக்காடு ஊராட்சியில் அமைந்துள்ள சிஎஸ்ஐ தூய ஸ்தேவான் பவுல் ஆலயத்தில் தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயம் ஓதிக்காடு குருசேகரத்தில் முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. நானூறு நபர்களுக்கு திடப்படுத்தல் வழிபாட்டு முறையை பேராயர் சிஎஸ்ஐ சென்னை பேராயம் ஏ பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் அவர்களும் அருட்பணி தலைவர் பேராயர் பெண்கள் வாரியம் இந்திரா பால் அவர்களும் நடத்தி கொடுத்தார்கள். தொடர்ந்து பேராயர் அவர்கள் பேசுகையில், திடப்படுத்தல் பெறக்கூடிய நீங்கள் இனி உலகத்துக்குரிய காரியங்கள் மறந்துவிட்டு ஆண்டவருக்குள் முழு மனதுடன் செயல்பட வேண்டும் என்றும் நன்றாக ஜெபிக்க வேண்டும், தொடர்ந்து படிப்பில் முன்னுரிமை கொடுத்து நன்றாக படித்து முன்னேற வேண்டும், கடவுள் உங்களுக்கு எப்போதும் துணை நிற்பார் என்றும் புதியதாக திடப்படுத்தல் பெற்ற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சேகர தலைவர் எஸ் சத்யசேகர ஆயர், ஜே வின்சென்ட் ராஜ்குமார், சேகர செயலாளர் எம் அன்பு, சேகர பொருளாளர் ஜே ஜோ ஆலன் சிங் மற்றும் சபை மூப்பர்கள், விசுவாசிகள் என்று ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
குற்றங்களை மன்னிக்கிற அனைவருக்கும் பாவ மன்னிப்பை அருளுவோம் என்று மிகுந்த இரக்கமாய் உறுதிமொழிந்துள்ளார். அவர் நம் ஆண்டவர்.
புரிந்து கொள்ளுவார்கள்.
இப்படி வரலாற்று சிறப்புமிக்க நற்செய்தி நூல்கள் எத்தனை, அது எவை? கையை தூக்குனீங்கன்னா உங்ககிட்ட மைக் வரும்.
நற்செய்தி நூல்கள் நான்கு: மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான்.
கை தட்டலாமா? Very good. பேராயர் அவர்கள் சொல்லுவார்களாம், ஞானஸ்தானத்திற்கு வந்தாலும் திடப்படுத்தலுக்கு வந்தாலும் உங்க எல்லா
வாழ்நாளெல்லாம் அவைகளின்படி.
அஸ்வின் குமார் அழகேசன் என்றென்றும் நிலைத்திருக்கவும் உமது நித்திய ராஜ்யத்தில் சேரும் அளவும் நாள்தோறும் தூய.